ஏய் மகனே, இங்கே வா வா வா. அப்படின்னு போய் குவார்டர் வாங்கினாயா? ஆ, குவார்டர் வாங்கிட்டேன். கடையில் சாப்பிட பரோட்டா வேணா. என்ன சாப்பாடு? இந்த சேத்தெல்லாம் வேண்டாம் சாப்பிட கூட. பரோட்டா வேணாரு. ம், வெயிட்டாடா மகனே. ஆ, ஐயோ, குடிச்சிட்டு வந்துட்டான்டா. எவன் தான் அவனுக்கெல்லாம் சரக்கு வாங்கி தரானே தெரில. செம்ம எங்கேருந்து வந்து என் தாய் யாருக்குமா கொத்தா வந்து. ஸோ இனிமேல் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. எங்கன்னா பசங்களோட போயிட்டு இருந்தாலும் நிம்மதியாக வந்தாலே சும்மா நை நை. ஏய், குளிச்சு வந்தால் மூடின்னு உட்கார மாட்டேன். சும்மா அதை இந்த வீட்டில் கட்டிக்கணும். இருக்கு தேவை செத்து போயிடலாம்.
போயிட்டாண்டா தெரியும் உனக்கு.
ஆமாம், இவர் இருந்து தான் இப்போ வந்து அப்படியே இது பண்ணிட்டாரு. ஏன் போயேன் புள்ளிக்காக நீ என்ன பண்ணிட்ட பேச்சா வந்து பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒன்றும் இல்லாட்டாலும் ஒன்றும் ஒன்றும் மனுஷன் பேச மாட்டான்.
என்னடா தம்பி சோகமாக இருக்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைண்ணா, அப்பா இருக்கும்போது அவர் குடிச்சிட்டு ரொம்பமா அசிங்கமாலாம் பேசுவார். எனக்கு அது கடுப்பாக இருக்கும். ஆமாம், இந்த ஆளுக்கு வேலையில்லை அப்படிலாம் சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் எங்கள் அப்பா இல்லாமல் பார்க்குறவனே என்ன இன்னும் ஒரு மாதிரி பார்க்குறான். வேலைக்கு எங்கேயும் போனாலும் பெருசாக தான் நின்னா ஆயிரம் தான் இருந்தாலும் சரி, அவர் எவ்வளோ குடிச்சிட்டு என்ன தான் வீட்டுக்கு ஒன்றுமே செய்யட்டாலும் சரி, அப்பா இருக்கும்போது அது ஒரு தனி ஒரு ஃபீல் இருந்ததுண்ணா. இப்போ அவர்லாம் இல்லாமல் எப்பா இந்த மாதிரி பண்ண முடியல. பாவம், இப்போ தான் தெரியும் அந்த மனுஷன்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு. எங்களெல்லாம் வளர்க்கறதுக்கு இன்னத்துக்கே கல்யாணம்லாம் பண்ணல. நாங்களாம் கல்யாணம் பண்ணி எங்கெல்லாம் இப்போ என்ன பண்ண போகிறோமோ நினச்சி ஒன்றும் பார்க்க முடியலண்ணா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் எங்கள் அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இருக்கும்போது அருமை தெரியும்னு சொல்லுவாங்களே, அதான் உண்மை. இந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் நிறைய பேர் அப்பா இழந்துட்டு நீங்கள் அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்களோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் எந்த மாதிரி கண்டென்ட்லாம் போடணுன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. மேலும் உங்களுக்கான வீடியோவை நான் பதிவிடுறதுக்கு தயாராக இருக்கேன்.